கொடூர மன்னனான ஃபிரவ்ன் அழகிலும் அறிவிலும் சிறந்த ஆசியாவை திருமணம் செய்தான். ஆஸியா ரியான் பின் வாலித் என்பவரின் மகள். அவர் யூசுப் நபி காலத்தில் நம்பிக்கை கொண்ட ராஜாவாக இருந்து வந்தவர். திருமணத்தின் பிறகு ஃபிரவ்ன் தனது சக்தியை இழந்தான். அல்லாஹ் ஆசியாவை அவன் தீண்டலிலிருந்து பாதுகாத்தான். ஒரு நாள் நைல் நதியில் ஒரு பெட்டியில் ஒரு குழந்தை மிதந்தது. அதை ஆஸியா தத்தெடுத்தாள். அந்த குழந்தைதான் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா நபி ஃபிரௌனிடம் கூறினார், நம் அனைவரையும் அல்லாஹ் ஒரே ஆன்மாவிலிருந்தே படைத்தான். ஆகையால் இங்கு நாம் அனைவரும் சமமே. நீர் பூமியில் குழப்பம் செய்யாதே. ஆனால் ஃபிரவ்ன் அகம்பாவத்தால் வெகுண்டான். இங்கே நான் மட்டும்தான் அரசன் என்று கோபமடைந்தான். நீங்கள் எனக்கே அடிபணிய வேண்டும் என கத்தினான். ஆனால் ஆஸியா உண்மையை அறிந்தாள். அவள் அல்லாஹ்வை நம்பினாள். ஃபிரவ்ன் அவளை கடும் வேதனையுடன் தண்டித்தான். ஆனால் அவள் கஷ்டத்திலும் சொன்னாள், யா ரப்பே, எனக்காக உன்னிடத்தில் ஸ்வர்க்கத்தில் ஒரு இல்லத்தை உருவாக்கித்தா. அந்த நிமிடத்தில் அல்லாஹ் அவளுக்கு ஸ்வர்க்கத்தை காட்டினான். அதை பார்த்தவுடனே ஆஸியா சிரித்தாள். அவளின் ஆன்மா அமைதியாக அல்லாஹ்விடம் திரும்பியது. அல்லாஹ் குர்ஆனில் அவளை நம்பிக்கையின் மாதிரியாக நினைவூட்டுகிறான்.